Hi hello and welcome to Chumma Suthalam channel. நான் இன்றைக்கி ரத்னம் அப்படிங்கிற படத்தை பற்றி ரிவ்யூ பண்ண போகிறேன். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட கதாநாயகன் வந்து ஒரு கோகாரராக இருக்கார். அவர் வந்து எந்த தப்பு நடந்தாலும் அந்த தப்பை வந்து தட்டி கேட்கிறவராக இருக்கார். அவர் வந்து ஒரு நாள் வந்து படத்தோட கதாநாயகியை வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது படத்தோட கதாநாயகி வந்து ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிறாங்க. அந்த சிக்கல்லேருந்து படத்தோட கதாநாயகன் வந்து படத்தோட கதாநாயகியை காப்பாற்றினாங்களா இல்லையா, அது எதுக்காக வந்து படத்தோட கதாநாயகியை வந்து அந்த வில்லன்களோட ஆளுங்க வந்து தாக்க வராங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து படத்தோட கதாநாயகனுக்கு படத்தோட கதாநாயகி வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் படத்தோட கதாநாயகன் வந்து படத்தோட கதாநாயகியை வந்து பாதுகாக்கிறதுக்காக முடிவெடுக்கிறாரு. அவர் கடைசி வரைக்கும் படத்தோட கதாநாயகியை வந்து பாதுகாத்தாரா இல்லையா, படத்தோட கதாநாயகி வந்து தேர்வு எழுதுனாங்களா இல்லையா, படத்தோட எதிரிகள் எல்லாத்தையும் வந்து படத்தோட கதாநாயகன் வந்து தண்டிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் வந்து விஷால், பிரியா பவானி சங்கர், சமுத்திரகனி, யோகி பாபு, விடிவி கணேஷ், ஜெயபிரகாஷ் இவங்க எல்லோரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. எட்டு சண்டை காட்சிகள் இருக்குது, பத்து பாடல்கள் இருக்குது. பத்து பாடல்களும் வந்து அருமையாக இருக்குது. படத்தோட இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத் அவர் வந்து இசையமைச்சிருக்காரு. பாடல்கள் எல்லாமே வந்து கேட்குற மாதிரி இருக்குது. இந்த பாடல்கள் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. ஒரு சில நகைச்சுவை காட்சிகள் இருக்குது. நகைச்சுவை காட்சிகள் வந்து சிரிக்கவும் வைக்குது, சிந்திக்கவும் வைக்குதுங்க. இது வந்து ஒரு ஆறுதலான விஷயம் இந்த படத்தில். அதே மாதிரி எந்த இடத்துலையும் வந்து போர் அடிக்க வைக்காமல் எங்கேஜிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஒரு சில எமோஷன் சீன்ஸும் இருக்குது, நல்லாவே வந்திருக்கு. ஒரு தடவை பார்க்கலாம். ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.